அடுத்து அருட்செல்வன் அவர்கள் மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரல் சின்னங்கள் குறித்து பேச வருகிறார். வருக தருக உங்கள் ஆய்வு.
அனைவருக்கும் வணக்கம். தென்கொங்கு நாட்டில் உடுமலைப்பேட்டை பகுதியிலிருந்து வந்திருக்கோம். உடுமலைப்பேட்டை வரலாற்று ஆய்வாளர் சார்பாக எல்லாத்துக்கும் இங்கே சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வரலாற்று ஆய்வாளர்கள் நம்ம எல்லாமே வந்து ரொம்ப சிரமப்பட்டு இந்த கட்டுரை ப புத்தகங்கள் எழுதியிருப்போம். ஆனால் அதை பொதுமக்கள் மத்தியில் போகிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நாங்கள் எங்கள் கூட இருந்தவங்க எல்லாமே என்ன சொன்னால், நாங்கள் இருபது வருஷம் எட்டு புத்தகம் எழுதியிருக்கோம். அந்த புத்தகம் எல்லாமே மக்கள்கிட்ட சேர்கிறதுக்கு பதிலாக ஒவ்வொரு செய்தியும் ஒவ்வொரு பக்கத்தில் போட்டிருக்கோம். அதில் தான் இப்போ நாங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையின் சாரல் சின்னங்கள், ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையை வந்து ஏற்கனவே அறிவிச்சிருக்காங்க. நம்ம வந்து கா காலங்காலமாக பாரம்பரிய சின்னம் அறிவிச்சிருக்காங்க. அங்கே வந்து நிறைய புராதன சின்னங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட கிமு மூணாம் நூற்றாண்டு குழுமூர் குமணன் சார்ந்த பகுதியாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஆங்கிலேயனை முதல் முதலாக தூக்கிலிட்ட பகுதி வந்து உடுமலைப்பேட்டை பகுதி. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று ஆண்ட்ரோ கேத்திஸ் அப்படிங்கிற ஆங்கிலேயனை முதல் முதலாக தூக்கிலிட்ட பகுதி உடுமலைப்பேட்டை தளி பாளையப்பட்டு. இங்கே நம்ம விருப்பாச்சி கோபால் நாயக்கர், வீரபாண்டி கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் இவங்கெல்லாம் போராடும் போது அந்த பகுதியில் தளி எத்தலப்பன்னு ஒரு போராளி இருந்தார் அந்த காலகட்டத்தில். அதை பற்றி ஒவ்வொரு பக்கத்துலையும் ஒவ்வொரு ஒவ்வொரு பேஜில் ஒவ்வொரு செய்தி போட்டிருக்கோம். அதில் வந்து நிறைய செய்திகள், கிட்டத்தட்ட நாற்பது செய்திகள் போட்டிருக்கோம். கிட்ட கிட்டத்தட்ட ஒரு எட்நூற்றம்பது கல்வெட்டு இருக்குது. நம்ம கல்லாபுரத்தில் தொடங்கி க கடத்தூர் வரைக்கும் தென்கொங்கு நாடுன்னு சொல்லுவோம். கரவெளிங்கிறது அந்த கிட்டத்தட்ட அந்த கற்றளி கோயில்கள் ஒவ்வொரு நா நாகரிக தொட்டில்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஹிஜ்ரி ஆண்டு, முஸ்லீம் ஆண்டு சொல்லக்கூடிய ஹிஜ்ரி ஆண்டு கல்வெட்டு அங்கே இருக்குது. நிறைய கல்வெட்டுகள் இருக்குது. அதில் ஒவ்வொரு செய்தியாக போட்டிருக்கோம். அதில் இப்போ நம்ம கடைசியாக அந்த சுற்றுலாத்துறை அமைச்சர் கொடுக்கும்போது அவரே ரொம்ப வியப்பாக சொன்னார், இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் இந்த மாதிரி செய்திகள் சிறு சிறுசாக கொடுத்துட்டாங்கன்னா அவங்க கையெடுக்க வசதியாக இருக்குது. யாராவது சுற்றுலா வெளியிருந்து வந்தாங்கன்னா கொஞ்சம் வசதியாக இருக்குன்னாங்க. இந்த புத்தகத்தில் நாங்கள் போட்டதுக்கப்புறம் இது இந்த ரெட்டையம்பாடி கல்வெட்டுக்கு பெருசு, கொங்கு நாட்டிலேயே பெரிய கல்திட்டை இது. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுக்கு பன்னெண்டு இருக்குது. இது என்ன நான் அசைக்க முடியும் அப்படி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் நம்ம மூர்த்தி சிறிது சொன்னாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் ஆண்டு கால வரலாறு இந்த ரெட்டையம்பாடிக்கு இருக்குது. அந்த நம்ம குமணன் சார்ந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த கற்திட்டை இருக்குது. அடுத்து எடுத்துங்களேன். இது பாறை ஓவியங்கள் ஒரு ஒரே பக்கத்தில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டு பாறை ஓவியங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. அதை வந்து ஒரே பக்கத்தில் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது சின்னங்கள் இருக்குது இதில். அதை வந்து நாங்கள் விரிவாக ஒரு புத்தகம் போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொரு பேஜுக்கு இப்போ தான் கொடுத்தோம். நான் அவங்ககிட்ட ரொம்ப சீக்கிரம் பண்ணிட்டாங்க. நாற்பது சின்னங்கள் இருக்கிறத நாங்கள் சின்ன புத்தகமாக போட்டிருக்கோம். அதை தான் இங்கே வெளியிட்டிருக்கோம். இங்கே இங்கேயும் வச்சுருக்கோம். வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. திரும்ப அடுத்து ஒன்று பாருங்க. இது வந்து நம்ம ஆதிச்சநல்லூர் மாதிரிங்க மெட்ராத்தி கல்வெட்டம் நூற்றி முப்பத்தி நூற்றி முப்பத்தஞ்சு கல்வெட்டங்கள் இருந்தது. ஆனால் இப்போ காலப்போக்கில் முழுக்க அந்த காத்தாடிக்காக எடுத்துடுறாங்க. ஆனால் நம்ம அடிக்கடி நம்ம மாதிரி ஆட்கள் போகும்போது என்ன ஆகுதுன்னா அது கொஞ்சம் கவனிக்கிறாங்க. இப்போ ஒரு ஐம்பது கல்வெட்டங்கள் தான் இருக்குது. அந்த மெட்ராத்தி கல்வெட்டங்கள் பெருவழி, நம்ம கொங்கு பெருவழியில் இருக்கக்கூடிய மெட்ராத்தி கல்வெட்டங்கள் இப்போ ஒரு ஐம்பது கல்வெட்டங்கள் தான் இருக்குது. நம்ம மாதிரி ஆட்கள் அடிக்கடி போகும்போது இதோட கவனம் இருக்குது, அரசுக்கு அது கவனம் போகுது. அது இது நான் ஒட்டுமொத்த மேப்பாக கொடுத்துருக்கேன். இந்த பகுதி எந்த இருக்குன்னு சொல்லி நாற்பது சின்னங்களையும் மேப்பாக கொடுத்துருக்கேன். இன்னொன்று இது வந்து இப்போ நாம் இந்த சமண சின்னங்கிறது சாமிநாதபுரம்னு இருக்கு. அங்கே வந்து இப்போ மத்திய மாநில அரசு கவனத்துக்கு போய் அவங்களே வந்து இப்போ அதை வந்து ஒரு கோயிலை அதாவது திண்டு மாதிரி கட்டி மேலே வந்து பாதுகாப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது நாம் இந்த சின்ன கையேடு வந்து இந்த அளவுக்கு வேலை செய்யுது. எல்லா பக்கம் இது செய்து போய் சேருது. இது வந்து சும்மா மர மராமரத்து இல்லாமல் குழிக்குழு கிடந்தது. நாங்கள் தான் போய் எடுத்து வச்சு அதை மேலே மேடாக்கியிருக்கோம். மேடாக்கிற உடனே அது அந்த சமணம் சார்ந்த சின்னங்கள் விருதுநகர்லேருந்து அந்த நம்ம இந்த விருதுநகரில் இன்னொருத்தர் இருக்கார், நம்ம சபரீசன்னா வைரவன் அவர் தான் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு திரும்ப அவரே வந்து பார்த்துட்டு இந்த பழனி மாவட்டத்தை சேருது மடத்துக்குள்ள பக்கம் அந்த பழனி காப்பா மா அந்த வட்டாட்சியர் சொல்லி திரும்ப அதை வந்து பாதுகாப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன செய்திகள் வந்து நம்ம செய்கிறது வந்து சமூகத்துக்கு நிறைய ஒரு பாதிப்பு ஏற்படுத்துது. ஆனால் நிறைய ஒரு மரியாதையும் கிடைக்கிது. நாம் இந்த செயல்கள் யாரும் செய்யறதில்லை. இப்போ நாங்கள் செய்கிறதுனால வந்து அந்த பகுதியில் வந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. இது எங்களுக்கு உண்மையிலே நல்ல ஒரு வாய்ப்பும், இந்த வாய்ப்பு கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி தெரிவிச்சுக்கு நன்றி.
வரலாற்று சின்னங்கள் குறித்து நண்பர் சொன்னது அவருக்கு நன்றி. அடுத்து முன்னிலை வைக்கின்ற சில வார்த்தைகள்.